வணக்கம், A S fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. இன்றைக்கி நம்ம கட் பண்ண போகிற ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா அபியூ. இது வந்து எல்லோ ஸ்டார் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு சப்போர்டைசிய ஃபேமிலி தான், சப்போட்டா ஃபேமிலி தான். பவுட்டீரியா கைமெட்டோ அப்படிங்கிறது சொல்லுவோம். இது நம்ம ஏரியாலலாம் வளருமா அப்படின்னா கண்டிப்பாக வளரும். இதோட பூர்வீகம் பார்த்திங்கன்னா அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டு. அதனால் நல்ல நிழலான பகுதிகளில் எல்லா இடங்களிலுமே நல்லா வளரும். ஆனால் மண்ணோட ஈரப்பதம் ரொம்ப முக்கியம். கேரளாவில் நிறைய இடங்கள்ல இது வந்து பயிரிடுறாங்க. தமிழ்நாட்டில் குறைவு தான். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், மற்ற இடங்கள்லாம் குறை குறைவு தான். இதை நம்ம கட் பண்ணிவிட்டு சீடை வந்து ஜெர்மினேட் பண்ண போகிறோம். எப்படி சீடை ஜெர்மினேட் பண்ணுறது, என்ன எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்ப்போம். இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா ஜெயிண்ட் அபியூவில் வந்து நிப்புள் வெரைட்டி, எல்லாமே வந்து நிப்புள் வெரைட்டி. இதில் வந்து இசட் ஃபோர் வெரைட்டி இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. இதுலேயே ஸ்மால் சைஸும் இருக்குது. ஒரு வெரைட்டி வந்து கட் பண்ணுவோம். இதில் வந்து சீடு பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் சீடு உள்ளதும் இருக்குது, நாலு சீடும் இருக்குது. ஒரு சில வெரைட்டியில் மூணு இருக்கும், ஒரு சில வெரைட்டி ரெண்டு இருக்கும். ஒவ்வொரு வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி சீடு இருக்கும். பிளாக் கலரில் நல்ல லார்ஜ் சீடு, நம்ம சப்போட்டா எப்படி இருக்கோ அந்தமாரி அந்த அளவுக்கு உண்டான சீடு இருக்கும். அதனால் வந்து சென்ட்ரா சீடு இருக்கிறதுனால கட் பண்ணுறது வந்து பார்ஷியலாக தான் கட் பண்ணணும். பார்த்திங்கன்னா அப்படியே கட் பண்ணி அப்படியே சுற்றிட்டு வந்துட வேண்டியதான், சுற்றிட்டு வந்துடணும். ஏன்னா ஃபுல்லாக கட் பண்ணிங்கன்னா சீடு வந்து அடிபட்டுரும். இப்படி பார்ஷியலாக கட் பண்ணிவிட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணால் போதும். இப்படி ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த அளவு இருக்கும். இதில் கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு சீடு இருக்குது. நல்ல லார்ஜ் சீடு தான், ரெண்டு சீடு இருக்குது. சீடோட சைஸை பார்த்திங்க அப்படின்னாலே நிறைய நல்ல லார்ஜ் சீடு. எப்போதுமே ஜெர்மினேஷன் பண்ணுறப்ப அந்த சீடில் உள்ள ஃப்ளஷ்ஷு எதுவுமே எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் ஃப்ளஷ் இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ளஷ்ஷோடு தான் நம்ம வந்து விதைக்கி போடணும். எதனால் அப்படின்னா இந்த சீடுக்கு உயிர் இருக்குது. நம்ம குழந்தை வந்து டெலிவரி அப்போ வெளியில் வந்ததுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா மதரோட வார்ம்த்னஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்காக குழந்தை பிறந்தோடனே பார்த்திங்க அப்படின்னா அந்த மதரோட வார்ம்த்னஸில் கொஞ்சம் நேரம் அணைச்சி வச்சுக்க சொல்லுவாங்க, அவர் கம்ஃபர்டபுள் இருக்கும். இப்போ இந்த சீடு இந்த ஃப்ளஷ்ஷுலேருந்து வெளில வந்ததுக்கு பிற்பாடு இதை நம்ம ஜெர்மினேட் பண்ண போகிறோம். இதே என்விரான்மெண்ட்டில் இந்த ஃப்ளஷ்ஷோடு கொஞ்சம் அந்த மண்ணில் இருக்கிறப்ப என்ன பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு அது ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், ஒரு சடன் வந்து என்விரான்மெண்டல் ஷாக்குன்னு சொல்லுவோம்.
ஈவன் பார்த் பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா என்விரான்மெண்டல் ஷாக் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கும் உயிர் இருக்குது. அதை வந்து தடுக்கிறதுக்காக ப்ளஸ் வந்து அதோட ஒரு கம்ஃபோர்ட் ஜோனுக்காக இந்த ஃப்ளஷெல்லாம் எடுக்காமல், இந்த ஜெல்லி ஸ்ட்ரக்சர்லாம் எடுக்காமல் நம்ம மண்ணில் வச்சோம் அப்படின்னம்னா நல்லது. இதில் பார்த்திங்கன்னா அதோட சைஸ் கம்மி தான், மூணு சீடு இருக்குது. கொஞ்சம் ஃப்ளஷோட வைக்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஃப்ரூட்லேயே அந்த ஃப்ரூட்டு ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும், வெஜிடபிளை பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட் பீரியடுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குறிப்பிட்ட ரெஸ்ட் பீரியடில் தான் வந்து பிற்பாடு தான் நம்ம வந்து விதைக்கணும். ஃப்ரூட்டை பொறுத்த வரையும் அப்படி கிடையாது. ஃப்ரூட்ஸு பார்த்திங்கன்னா பறவைகள் சாப்பிட்டுட்டு போடுது பார்த்திங்களா, பறவைகள் சாப்பிட்டது போட்ட உடனே உடனே போட்டுடணும். எந்த அளவுக்கு இந்த ஃப்ரூட்டை இப்போ கட் பண்ணிவிட்டு எவ்வளோ இமீடியட்டாக நம்ம வந்து நம்ம விதைக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஜெர்மினேஷன் கெப்பாசிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். டிலே பண்ண டிலே பண்ண அது குறையும். இந்த ஃப்ளஷோடு வச்சு போடுறதுனால உடனே போடலாம். இல்லைன்னா மொதல் நாள் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஓவர் நைட் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேல் போடலாம். ரெண்டு மாதிரியாகவும் பண்ணலாம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இது எல்லோ ஆப்பிள்னு சொல்கிறது ஃபுல்லும் வந்து எல்லோ கலரில் வந்துச்சுன்னா நல்லா பழுத்திருக்குன்னு அர்த்தம். இது கூட வந்து பார்ஷியலாக தான் பழுத்திருக்கு, இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அறுக்கலாம். இந்த க்ரீன் வந்து ஃபுல்லாக மாறணும். அதேமாதிரி சீடு வந்து சீடு வந்து நாலு சீடும் ஒரு சில இதில் இருக்கும். பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள் ரெண்டு சீடு இருக்குது. அது வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இதே நிப்பிள் வெரைட்டி தான் எல்லாமே. பார்த்திங்கன்னா சீடு வந்து டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது சீடு. அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் தான் பூர்வீகம்ங்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ஷியல் ஷேடுங்கிறது ரொம்ப முக்கியம். டைரக்ட் சன்லைட் இல்லாமல் பார்ஷியல் சன்லைட்டுங்கிறது தான் பெஸ்ட்டு. சூட்டபிள் என்வரான்மெண்ட் வந்து பார்ஷியலாக இருந்தால் தான் டைரக்ட் சன்லைட்டில் வச்சோம் அப்படின்னா கருகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது ட்ராபிக்கல் ஃப்ரூட் அப்படி இருந்தாலும் பார்ஷியல் சன்லைட்டில் தான் ஃபஸ்ட்டு க்ரோ பண்ணணும். கேரளாவில் நிறைய இடங்கள்ல இது வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்டு. இப்போ ஒரு சில இடத்துல கொடைக்கானலில் எல்லாம் இப்போ வந்து கிடைக்கிது. இதில் பாருங்கள் நாலு நாலு சீடு இருக்குது.
இப்போ நம்ம பழத்தை கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி ஒரு வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து எல்லாம் சாயெல்லாம் ரெடியாக இருக்குது. உடனே நம்ம போட போகிறோம். அப்படிங்கிறப்போ வந்து ஜெர்மினேஷன் பவர் வந்து கொஞ்சம் டக்குன்னு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த ஃப்ளஷோடு போடுறதுனால அந்த ஃப்ரூட்டுக்கும் அந்த ஃப்ளஷ்ஷுக்கும் இந்த ஃப்ரூட்டுக்கும் உண்டான அட்டாச்மெண்ட்டை நம்ம உடனே டக்குன்னு எடுத்துடுறது கிடையாது. இந்த சீடுக்கு வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த அட்டாச்மெண்ட்டோடு தான் நம்ம வைக்கிறதுனால ஒரு அடாப்டபிலிட்டி கிடைக்கும். ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிவிட்டு இந்த எல்லாத்தையும் ஃபுல்லாக அந்த ஃப்ளஷெல்லாம் வாஷ் அவுட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு கொண்டு போய் நீங்கள் மண்ணில் வச்சிங்கன்னா அந்த சீடுக்கும் இந்த ஃப்ளஷுக்கும் இந்த ஃப்ரூட்டுக்கும் உண்டான அட்டாச்மெண்ட்டை உடனே பிரிக்கிற மாதிரி, எப்படி மதர் வந்து யூட்ரஸ்லேருந்து மதர் மதர் ஃபீட்டஸ் வந்து எப்படி பிரிக்கிறோம், உடனே பிரிக்காமல் ஒரு அட்டாச்மெண்ட்டை வச்சுட்டு பிரிக்கிற மாதிரி தான் இதுவும். ஏன்னா இதுக்கும் வந்து எல்லா பிளான்ட்டுக்கும் எல்லா இதுக்கும் இந்த ஒரு எமோஷன் ஃபீலிங்ஸு கண்டிப்பாக உண்டு. இப்போ இவ்வளவு தான் வந்து நம்ம கலெக்ட் பண்ண சீடு ஜெல்லி போர்ஷனோடு இருக்குது. இதை நம்ம வந்து எப்படி நம்ம சீடை வந்து ஃப்ரூட் சீடை வந்து இமீடியட்டாக போடணும், ஃப்ளஷ்லேருந்து எடுத்த உடனே போடணும், எப்படி போடுறது, எவ்வளோ ஆழத்துக்கு போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். என்ன ஃப்ரூட் வச்சுருக்கேன்,
அபியூ
எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பாரு.
நல்லா நொங்கு மாதிரி ஸ்வீட்டாக இருக்குது.
நொங்கு மாதிரி இருக்கா? அதனால தான் இது நொங்கு பழம்னு சொல்லுவோம். அபியூ ஃப்ரூட்ஸில் நம்ம கலெக்ட் பண்ண சீட்ஸ் இருக்குது. கொஞ்சம் ஃப்ளஷ்ஷோடு எடுத்திருக்கோம், சுத்தமாக க்ளீன் பண்ணாமல் ஃப்ளஷ்ஷோடு எடுத்திருக்கோம். இது எப்படி போடுறது, வந்து இப்படி படுக்க போடுறதா இப்படி செங்குத்தாக போடுறதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கும். இது விதையோட லென்த்து பார்த்திங்கன்னா, இது லென்த்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு இருக்குது லென்த்து. வித்து வித்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு இன்ச்சு இருக்குது. எப்போதுமே எந்த சீட்லேயுமே எந்த அளவு வந்து நம்ம உள்ளே வந்து ஜெர்மினேஷனுக்கு எப்படி மண்ணில் எந்த அளவுக்கு போடணும் அப்படின்னா அதோட வித்தை விட ரெண்டுலேருந்து மூணு மடங்கு. வித்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒன்று இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம போடுறது வந்து மூணு இன்ச்சு, இதுலேருந்து ரெண்டு இல்லைன்னா மூணு மடங்கு இந்த அளவு ஆழத்துக்கு நம்ம போடலாம். இதுதான் கான்செப்டே. சிம்பிள் கான்செப்ட் என்ன அப்படின்னா சீடோட வித்தோட ரெண்டுலேருந்து மூணு மடங்கு. இப்போ இந்த வி வித்தை வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு இன்ச்சுன்னு வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு நீளம் கூட இருக்குது, நீளம் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்குது. அப்போ வித்து வந்து ஒரு இன்ச்சு, நம்ம ரெண்டு இன்ச்சிலேருந்து மூணு இன்ச்சு வரைக்கும் நம்ம ப்ளேஸ் பண்ணலாம். பெட்டர் வந்து நம்ம படுக்க போட்டோம் அப்படின்னம்னா எப்படி வேணாலும் அது வந்து முளைச்சிக்கும். இதுலேருந்து முளைச்சிக்கிட்டாலும் சரி, இதுலேருந்து முளைச்சிக்கிட்டாலும் சரி, நம்ம கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்னா இப்படி வந்து படுக்க போடுற மாரி போட்டாலே போதும். இப்போ போடுவோம்.
இப்போ ரெடியாக இருக்குது. கவரில் மண் போட்டு ரெடியாக இருக்குது, மண் கலவை போட்டு ரெடியாக இருக்குது. நம்ம என்ன முதல்ல சொன்ன மாரி சீடோட இது வந்து ஒன்று இன்ச்சு இருக்குது. அப்போ ரெண்டு இன்ச்சு போடலாம், இல்லை மூணு இன்ச்சு போடலாம். இப்போ அந்த அளவுக்கு நம்ம ஆழத்துக்கு விரலால் சும்மா ஒரு டிப்ரெஷன் பண்ணி விட்டாலே போதும். பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு விரல் வந்து நுழையிற அளவுக்கு, அதாவது ரெண்டு இன்ச்சு இல்லைன்னா மூணு இன்ச்சு இந்த அளவுக்கு வரையும் போதும். நம்ம வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிட்டோம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து இப்படி செங்குத்தாக வைக்காமல் படுக்க போட்டுறோம். அவ்வளோதான். படுக்க போட்டு மண் அப்படியே மண் மூடி விட்டுற வேண்டியதான். இது ஓரளவு உங்களுக்கு வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா இதுக்கு மேலேயும் வந்து ஒரு ஒரு ஒன்று ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம மண் மட்டும் போட்டாலே போதும். அதே மாதிரி இதை ஒரு ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு ஆழம் சீடை வந்து அப்படியே படுக்க போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். ஒரு பதினாறு கவரில் நம்ம அபியூ வந்து போட்டாச்சு, கவரில் போட்டாச்சு. மேலே மட்டும் கொஞ்சோண்டு மண் போட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டதே ஒரு ஒரு இன்ச்சு கம்மியாக தான் போட்டோம். ரொம்ப போட்டு இந்த சீடை போட்டு அமுக்கலை. அதனால் மேலே மட்டும் மண் போட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டால் ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டிங்கனாலே போதும். சீடு வந்து சில சமயம் தண்ணி ஊற்றுறப்ப சீடு வந்து மிதக்கக்கூடாது. மேக்ஸிமம் ஜெர்மினேஷன் பார்த்திங்க அப்படின்னா ஒன் மந்த்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார கண்டிப்பாக வெட் என்விரான்மெண்ட்டில் இதை மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக முளைச்சிரும். போட்டுட்டு வாட்டரை வந்து ஓரளவுக்கு நல்லா உரியிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுறணும் ஃபஸ்ட்டு டைம்ங்கிறதுனால. அதுக்கப்புறமேலு ரெகுலராக லைட்டாக தண்ணி வந்து நிற்கக்கூடாது. தண்ணி நின்றுச்சு அப்படின்னா அழுகி போயிடும். ஓரளவு தண்ணி வந்து கீழே வந்து அந்த கவரில் ஓட்டை இருக்கிறதுனால நம்ம தண்ணி எக்ஸசிவாக விட்டாலும் அப்சார்ப்ஷன் ஆகிற மாதிரி தான் இது வச்சுருக்காங்க கவரில். அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணி நின்றுச்சுன்னா அழுகி போயிடும். இந்த மரத்துக்குமே வந்து ஈரப்பதம் ரொம்ப முக்கியம். தண்ணி வந்து வாட்டர் லாக்கிங் இருக்கக்கூடாது. வாட்டர் வந்து தண்ணி நிற்கக்கூடாது.
சப்போட்டா ஃபேமிலியில் சப்போட்டாவுக்கு பார்த்திங்க அப்படின்னா தண்ணி பால் உள்ள இதில் வந்து தண்ணி வந்து கம்மியாக பாய்ச்சினா போதும். ஈரப்பதம் நல்லா ஈரப்பதம் மட்டும் இருந்தாலே போதும். தண்ணி ரொம்ப ஓவராக நிற்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வாட்டர் வந்து இரிகேஷன் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம வாட்டர் வந்து ஓரளவு ஒன்றும் நிற்கலை, மேலே நிற்கலை, நின்னாலும் வந்து அப்சார்ப்ஷன் ஆகிடும். அதுக்கு பிற்பாடு நம்ம வந்து டேக் பண்ணிடணும், இது என்ன அப்படின்னு டேக் பண்ணு. ஏன்னா பக்கத்தில் நிறையா பாக்கு நிறையா கன்று வச்சுருக்கிறதுனால இது என்ன நம்ம போட்டிருக்கோம், என்ன சீட் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக ஒரு டேகிங் ஒரு நம்பர் கொடுத்துட்டு என்ன நம்பர் போட்டிருக்கு, ஃபிஃப்டி சிக்ஸ்.
Fifty fifty six number.
ஆமாம், இந்த இந்த குரூப் இந்த இடத்துல உள்ள குரூப்பு வந்து ஒரு இடத்துல மட்டும் டேக் பண்ணிட்டு இந்த ஃபிஃப்டி சிக்ஸுங்கிறத நம்ம நோட்டில் வந்து அபியூன்னு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா போதும். இல்லை அப்படின்னா இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு மர இது அதேமாரியும் பண்ணலாம். இதேமாரி பார்த்திங்க அப்படின்னா இது வந்து water apple red seed seed variety நிறையா வச்சுருக்கிறது வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது ஒரு வுட்டில் இதேமாரி எழுதினாலும் ஓகே, இல்லைன்னா தனியாக தனியாக வந்து டேக் பண்ணாலும் ஓகே தான்.
வணக்கம். Happy new year A S fruit garden.